உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. எம் தமிழ் காட்சி ஊடகத்தை உங்களோடு இணைத்து செல்கின்ற உங்கள் எல்லோருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். Paris இல் வருகை 2025 விழா தமிழர் வர்த்தக சங்கம் France நடத்தியிருந்தது. டிசம்பர் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த விழா மார்க்ஸ் டோமுவா தேவாலய கலை அரங்கில் நடாத்தப்பட்டது. சுவையான விருந்து விசாரத்துடன் வருகை 2025 விழா சிறப்பாக France Tamil வர்த்தக சமூகத்தால் முன்னெடுக்கப்பட்டது. வரவேற்பு நடனம், மேலை தேச நடனம் என்பனவற்றுடன் கரோக்கி இசையில் வர்த்தகர்களும் ஏனையோரும் இணைந்து பாடியிருந்தார்கள். இந்த நிகழ்ச்சியை வர்த்தக பிரமுகரான ஸ்ரீ பாஸ்கரன் தொகுத்தளித்திருந்தார். வர்த்தகம் தொடர்பான கலந்துரையாடல் மகிந்தன், சுதன்ராஜ் ஆகியோரால் வழங்கப்பட்டது. தமிழர் வர்த்தக சங்கம் France தலைவர் இரா ஸ்ரீதரன் சிறப்புரை ஆற்றினார்.
நிஷா அஞ்சலி ஆகியோரின் நடனம், சுதன்ராஜின் குட்டி யாழ்ப்பாணம் நாடகம் என்பன நடைபெற்றன. நாடகத்தில் டி தயாநிதி, ரா குணபாலன், மன்மதன் பாஸ்கி, சசி, ஜெயந்தி, பரமேஸ்வரன் ஆகியோர் பங்கு பெற்றி தமது நடிப்பால் மக்களை கவர்ந்திருந்தார்கள். விழாவில் சிகரம் வைத்தது போல் அமைந்தது தகமை சால் தமிழர் விருது 2025. இதில் தர்சனாஸ் கந்தா என லாஷப்பல் வர்த்தக மையத்தில் புகழ்பெற்று விளங்கிய அழகிரிசாமி கந்தசாமி, கொப்பி லாஷப்பல் நிறுவனர் வீரகத்தி பிள்ளை தவபாலன், மூத்த பத்திரிகையாளர் ரத்தினம் கந்தசாமி, அன்றே நண்பன் உணவகம் இப்பொழுது பாண்டிச்சேரி உணவகம் முகமது ராஃபி, France மோகன் என்று அனைவராலும் அறியப்பட்டுள்ள மோகன் ஜுவல்லரி மார்ட் தம்பு வினோதாஸ், மண் வாசனை கலைஞர் அப்புக்குட்டி டி ராஜகோபால், தவில் வித்வான் கண்ணன், தவில் வித்வான் ரவி இவர்களுடன் 3 பெண்கள். France நாட்டின் குற்றப்புலனாய்வு துறையில் போலீஸ் பொறுப்பதிகாரியாக பணியாற்றும் செல்வி கீர்த்திகா ஜெயந்தன், France பிரதமரின் நிதி திட்டமிடல் துறையில் மெட்டியோனில் இருந்து பணியாற்றும் அனுசிகா ஸ்டனிஸ்லோஸ், விண்வெளி ஆராய்ச்சி விஞ்ஞானி சுவாஸ்திகா இந்திரஜித் ஆகியோர் மதிப்பளிக்கப்பட்டார்கள். இந்த ஒரு நிகழ்வு தமிழர் வர்த்தக சங்கம் France செயல்பாடுகளுக்கெல்லாம் மகுடம் சூட்டியது போல அமைந்தது. இந்த விழாவின் மூலமே குறிப்பிட்ட இந்த 3 பெண்மணிகளும் தமிழ் கூறும் நல்லுலகுக்கு அறிமுகமாகி இருக்கின்றார்கள். France நாட்டில் ஈழத்தமிழ் மக்களின் அடுத்த தலைமுறை என்பது சாதனைகள் படைப்பவர்களாக உருவாகி வருகின்றார்கள். இவர்கள் France தேச வரலாற்றிலும் இடம் பிடிக்கின்றார்கள். இந்த தகமைசால் தமிழர் விருது 2025 மதிப்பளிக்கப்பட்டவர்களின் காணொளி பதிவுகளை மிக சிறப்பாக ஜஸ்டின் அவர்கள் தயாரித்து அளித்திருந்தார்.
ஒரு நிமிடம், நான் இவர்களிடமெல்லாம் தகவலை எடுத்து பின்னர் இவர்களுக்கு யாரும் யாரும் சளைத்தவர்களாக இழைத்தவர்களாக எழுதிவிடக்கூடாது மிக கவனத்தோடு எழுதுவேன். எழுதி வாசித்து அனுப்பிய பின்னர் இன்று அதிகாலை 4:30 மணி வரை இத்தனை தொகுப்பும் நடந்தது. ஏன்னா நாங்கள் அநேகமாக கடைசியில் வேலை செய்கிறார்கள் தானே. இந்த என்னுடைய குரல், என்னுடைய எழுத்து உங்கள் மனதுக்கும் உங்கள் விழிகளுக்கும் விருந்து வைத்ததனால் என்னுடைய தொழில்நுட்பத்தில் என்னோடு இருந்து கடமையாற்றிய அமல் என்கின்ற என்னுடைய தம்பிதான். தயவு செய்து அவரையும் இதே நேரத்தில், இரண்டு நாங்கள் இருவரும் சமமாக வேலை செய்கிறோம்.
நிச்சயமாக அமலன் அவர்கள் ஒரு சாதாரண கலைஞர் அல்ல.
டான் டிவி இப்பொழுது எங்களுடைய தாயக மண்ணில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. டான் டிவியினுடைய இயக்குனர் SS Guganathan அவர்கள் இருக்கின்றார். அவர் தனக்கு மிகவும் பிடித்தமான தொழில்நுட்ப கலைஞர் யார் என்று கேட்டால் அவர் இவருடைய பெயரைத்தான் சொல்வார். அவரையும் இப்பொழுது இந்த அரங்கிலே தமிழர் வர்த்தகர் சங்கம் France மாண்பேற்றுவதில் மகிழ்ச்சி அடைகின்றது. வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள். கோப்பி வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் நண்பன், வாழ்த்துக்கள் ஐயா, ஐயா வாழ்த்துக்கள்.
ஒற்றுமையும் தேச பற்றுணர்வும் வாழும் தமிழரெங்களின் தனித்துவங்கள் உலக ஒழுங்கினையும் ஏற்று நடக்கின்றோம் மக்கள் விடுதலையே எங்கள் இலட்சியங்கள். நீதி தர்மம் நிலைநாட்டும் France நாடே எமக்கும் வழிகாட்டும். ஆதி தமிழர் உலகினிலே யாருக்கும் அடிமை என்ற நிலை மாற்றும் வலிமை மிகுந்த வர்த்தக சங்கம் France தமிழர் வர்த்தக சங்கம். உரிமை தமிழாய் முழங்கிடும் சங்கம் France தமிழர் வர்த்தக சங்கம்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, Layana, 91 boulevard Strasbourg, Paris 10. France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோனுக்கும் பிரதமர் பிரான்சுவா பெய்ரூவுக்கும் இடையில் சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது. புதிய அரசாங்கத்தை நிறுவுவது, அமைச்சர்களை நியமிப்பது போன்ற விடயங்களில் பிரதமர் ஈடுபட்டு வருகின்றார். கடந்த வெள்ளிக்கிழமை வரை அரசியல் கட்சிகள் தமது உறுதிப்பாட்டை தெரிவிப்பதற்கு கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. France நாட்டின் புதிய அரசாங்கம் அமைப்பது பற்றிய பிரதமரின் சந்திப்பு நடைபெற்ற வேளையில் குறிப்பாக ரசம்பிளமோ நேஷனல் கட்சியின் Marine Le Pen, La France Insoumise கட்சியினுடைய யோ லுக் மெலோஷோ ஆகியோர் அந்த சந்திப்புகளுக்கு அழைக்கப்படவில்லை. யார் யாரை அமைச்சு பதவிகளில் அமர்த்தப் போகின்றார்கள் என்பது பற்றிய விவரங்கள் எதுவும் இதுவரை பிரதமர் அவர்களால் தெரிவிக்கப்படவில்லை. பிரதமர் தரப்பால் இதுவரை அவ்வாறான தகவல் வெளியாகாத நிலையில் கிறிஸ்துமஸுக்கு முன்னதாக புதிய அரசாங்கம் பற்றி கூறப்பட்டாலும் கூட அது நடைபெறுமா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. France பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ மிக உன்னதமாக தன்னுடைய பணிகளை முன்னெடுத்து வருகின்றார். புதிய அரசாங்கம் தொடர்பாக தீவிரமாக செயல்பட்டு வருகின்றார். ஆனால் அவர் கூறியது போல கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு முன்னதாக புதிய அரசாங்கம் அமையுமா? France LR கட்சியின் பங்களிப்பு பிரதமர் பிரான்சுவா பெய்ரூவின் அரசாங்கத்திற்கு வழங்கப்பட மாட்டாது என்பதுடன் அரசாங்கத்திலும் அங்கம் வகிக்கப் போவதில்லை என்று லோரோ வோக்கியே தெரிவித்திருக்கிறார். இது பிரான்சுவா பெய்ரூவுக்கு பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. LR கட்சி அரசாங்கத்தில் பங்கேற்காது என்பதை லோரோ வோக்கியே பிரதமருடனான சந்திப்பில் பங்கெடுத்த பின்னரே தெரிவித்திருந்தார். அரசாங்கத்தில் அங்கம் பெறுவோரின் உத்தரவாதத்துக்காக பிரான்சுவா பெய்ரூ காத்திருந்த வேளையிலேயே தாம் அரசாங்கத்தில் பங்கேற்கப் போவதில்லை என்ற அறிவிப்பை சட்டமன்றத்தில் LR குழுவின் தலைவராக விளங்கும் லோரோ வோக்கியே தெரிவித்திருக்கிறார். France நாட்டின் புதிய அரசாங்கத்தில் பங்கேற்க சோசலிச கட்சியும் பின்னடித்திருக்கிறது. புதிய அரசாங்கத்திற்கு கண்களை மூடிக்கொண்டு ஆதரவளிக்குமாறு தான் அவர்களிடம் கேட்கவில்லை என்று சோசலிஸ்டுகள் அரசாங்கத்தில் அங்கம் பெற மறுத்த பின்னர் பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ குறிப்பிட்டிருக்கிறார். சோசலிச கட்சி அரசாங்கத்தில் அங்கம் பெறும் என்ற நம்பிக்கை பலர் மத்தியில் இருந்தது. அதிலும் இப்பொழுது ஏமாற்றம் ஏற்பட்டுள்ளது. புதிய பிரதமர் Rassemblement National, La France Insoumise ஆகியவற்றை தவிர்த்தே நடந்து வருகின்றார்.
அனைத்து கட்சிகளையும் அழைத்து பேச்சுவார்த்தை மத்திங்கோனில் நடத்தியிருந்த பொழுதிலும் குறிப்பிட்ட இந்த இரண்டு கட்சிகளையும் அவர் தவிர்த்திருந்தது ஏன் என்ற கேள்வி அரசியல் வட்டாரத்தில் எழுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கான பதில் எதுவும் பிரதமர் தரப்பில் இருந்து இதுவரை தெரிவிக்கப்படவில்லை. சோசலிஸ்ட் கட்சியின் தலைவரான ஒலிவியே ஃபோர் சந்திப்புக்கு பின்னர் அவர் எதுவும் கூறாமல் வெளியேறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
பல்பொருள் அங்காடிகளின் உரிமையாளர்களே, உங்களை வரவேற்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். வார இறுதி நாட்களில் உங்களுக்காக அனைத்து மளிகை பொருட்களும் மலிவு விற்பனை. தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரந்தோறும் உங்களுக்கு அனுப்பி வைக்கும் விளம்பர விவரங்களை அவதானித்து நேரில் விஜயம் செய்து மளிகை பொருட்களுடன் மற்றெல்லா பொருட்களையும் மலிவு விலையில் பெற்றுக் கொள்ளுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. பிரதமர் பிரான்சுவா பேரு கிறிஸ்துமஸுக்கு முன்னதாக புதிய அமைச்சர்கள் பட்டியலை வெளியிடுவாரா என்ற கேள்வி France அரசியல் வட்டாரத்தில் எழுந்திருக்கின்றது. அரசியல் கட்சிகள் உடனான சந்திப்புகள் நடைபெற்றுள்ள போதிலும் சாதகமான சமிஞ்சைகள் குறிப்பிட்ட இரண்டு முக்கிய கட்சிகளிடம் இருந்து கிடைக்கப்பெறாத நிலையில் அமைச்சரவை தெரிவு என்னாகும் என்ற கேள்வி இப்பொழுது எழுந்திருக்கின்றது. கிறிஸ்துமஸுக்கு முன்னதாக அமைச்சரவை அமைக்கப்படும் என்பதில் இப்பொழுது தாமதம் ஏற்படுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இறுதி நடவடிக்கைகள் தொடர்பாக தொலைபேசி வழியாகவும் பிரதமர் கட்சித் தலைவர்களிடையே உரையாடியிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் புதிய அமைச்சர்கள் பெயர் பட்டியல் இதுவரை தயாராகவில்லை என்ற செய்தியும் வெளியாகியுள்ளது.
France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ எத்தியோப்பியாவின் கடன் மறுசீரமைப்பு முயற்சிகளுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். மயோத்தீவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த மேக்ரோ அங்கிருந்து எத்தியோப்பியாவுக்கு சென்றிருந்தார். எத்தியோப்பியாவில் பிரதமரை அடிஸ் அபாபாவில் சந்தித்திருந்தார். டிசம்பர் 21 சனிக்கிழமை அன்று எத்தியோப்பியாவின் அடிஸ் அபாபாவில் உள்ள தேசிய அரண்மனையில் எத்தியோப்பிய பிரதமர் அபி அகமது அவர்களுடன் கூட்டாக செய்தியாளர் சந்திப்பொன்றையும் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ நடத்தியிருந்தார். இதன்போதே எத்தியோப்பியாவின் கடன் மறுசீரமைப்பு முயற்சிகளுக்கு எமனுவல் மேக்ரோ முழு ஆதரவை தெரிவித்துள்ளார். வரும் வாரங்களில் விரைவான தீர்மானத்தின் அவசியத்தையும் மேக்ரோ அங்கே வலியுறுத்தியுள்ளார். எத்தியோப்பியாவுக்கான மேக்ரோனின் ஆதரவு கடந்த மாதம் $3.4 பில்லியன் நிதியளிப்பு திட்டத்தின் இரண்டாவது மதிப்பாய்வில் எத்தியோப்பியாவும் சர்வதேச நாணய நிதியமும் ஓர் உடன்பாட்டை எட்டிய பின்னர் கிடைத்திருக்கிறது. எத்தியோப்பியா வழிநடத்தும் சீர்திருத்த திட்டத்திற்கான அர்ப்பணிப்புக்கு நன்றி தெரிவித்திருக்கும் எமனுவல் மேக்ரோ அடுத்த சில வாரங்களில் இந்த 3 பில்லியன் யூரோ கடனை மறுசீரமைப்பதை தாங்கள் இலக்காக கொண்டிருப்பதாகவும் எத்தியோப்பிய பிரதமர் அபி அகமத் உடனான கூட்டு செய்தியாளர் கூட்டத்தில் வைத்து எமனுவல் மேக்ரோ தெரிவித்திருக்கின்றார்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
Paris La Chapelle VT Cash and Carry காஸ்லே கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள். விடி கேஷ் அண்ட் கேரி லா ஷப்பல், விடி சூப்பர் ஸ்டோர் காஸ்லே கோனேஸ். தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.